ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பத்திரம் பதிவு செய்ய பத்திரப்பதிவு துறையில் ஒரு புதிய நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க. இனி பத்திரப்பதிவு செய்ய எழுத்தர்களோ அல்லது வக்கீல்களோ தேவையில்லை, பொதுமக்களாகிய நீங்களாகவே பத்திரத்தை நேரடியாக பதிவு செய்யலாம் என ஒரு சூப்பரான புதிய நடைமுறை அறிமுகமாயிருக்கு. இந்த நடைமுறை சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு நேரடியாக மக்களுக்கு வழங்கி வரும் சேவைகளில் இடைத்தரகர்களை ஒழிக்க பல நடைமுறைகளை செயல்படுத்தி வருது. இதன் மூலம் இலவசமாக அல்லது குறைவான மதிப்பில் வழங்கப்படும் சேவைகளுக்கு மக்கள் லஞ்சம் வழங்கும் சூழல் உள்ளது. இதனை ஒழிக்க தமிழக அரசு பல சேவைகளை மக்களே நேரடியாக பெற்றுக்கொள்ளும் வகையில் மாற்றி அமைத்துள்ளது. உதாரணமாக வருவாய்த்துறை சான்றிதழ்களை தற்பொழுது பொதுமக்களே நேரடியாக விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ள முடியும். அதே போலவே பொதுமக்கள் தங்களது வீடு, நிலம் போன்ற சொத்துக்களை பதிவு செய்ய பத்திர எழுத்தர்கள், வழக்கறிஞர்கள் மூலமாகவே ஆவணங்களை பதிவு செய்து வந்தனர். இனி பொதுமக்களே ஆவண எழுத்தர்கள், வக்கீல்கள் உதவியின்றி பத்திரப்பதிவு செய்யும் புதிய நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பத்திர பதிவுத்துறையில லஞ்சத்தை ஒழிக்க கடந்த 2 ஆண்டுகளாக பல மேம்பாடுகள் படிப்படியாக செய்யப்பட்டு வந்தது. முதலில் 1975ஆம் ஆண்டு முதல் வில்லங்க சான்றிதழ் மற்றும் 1950ஆம் ஆண்டு முதல் நகல் பத்திரங்களை tnrgginet.gov.in என்ற இணையதளத்தில் தாங்களாகவே பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பத்திரப்பதிவு செய்ய பத்திரப்பதிவுத்துறை இணையதளத்தில் ஆவணங்களின் வகை, தான செட்டில்மெண்ட், பாகப்பிரிவினை போன்றவற்றை பதிவு செய்ய வேண்டும். அதன் பின்னர் விற்பவர் பெயர், வாங்குவோர் பெயர், நிலம் அமைந்திருக்கும் பத்திரப்பதிவு அலுவலகம், கிராமம், சர்வே எண், நிலத்தின் அளவு போன்ற விவரங்களை உள்ளீடு செய்தால் ஆவணம் தானாகவே உருவாகும். அடுத்ததாக பதிவு செய்வோர் யார் என்ற பகுதியில் ஆவண எழுத்தர் அல்லது வழக்கறிஞர்களுக்கு பதிலாக சுய பதிவு என்பதனை குறிப்பிட வேண்டும். ஆவணத்திற்கான கட்டணத்தை செலுத்தி நாள், நேரத்தை முடிவு செய்ய வேண்டும். இறுதியாக ஆவணத்தை சார் பதிவாளர் அலுவலகத்தில் கொடுத்து பதிவு செய்து கொள்ளலாம். இது குறித்து பொதுமக்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் 180010255174 என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகளால் அனைத்து பத்திரப்பதிவு துறையில் லஞ்சத்தை முழுமையாக ஒழிக்க கொண்டு வரப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஸோ இந்த அதிரடியான அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா பொதுமக்களாகவே இனி ஒரு காலங்களில் பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். இனி எழுத்தர்களை தேடியோ அல்லது பத்திரப்பதிவு செய்யக்கூடிய இடைத்தரகர்களை நம்பி நீங்கள் வந்து வீணாக வேண்டாம், லஞ்சம் எதுக்கும் கொடுக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக பொதுமக்களாகவே ஆன்லைன் மூலமாக பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு சூப்பரான ஒரு புதிய நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. இந்த நடைமுறையானது தமிழக மக்களுக்கு மிகுந்த ஒரு பயனுள்ள நடைமுறையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நடைமுறை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுபோல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனிதர்களை காப்போம். நன்றி.